சமைக்காமலே சுவையாக சாப்பிட்ணும் அப்படின்னா இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய உப்பு, புளிப்பு, இனிப்பு, காரம் அப்படின்னு எல்லாமே உள்ளடங்கிய இந்த சம்மந்தி சமைக்க தேவையில்லை. இது கேரளா சைடு ரொம்ப ஃபேமஸான மாங்காய் சம்மந்தி தான். மாங்காய் சீசனில் கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். இது ஒரு வாரம் வரைக்கும் வச்சுருந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம இதில் சேர்க்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே அப்படியே நம்ம உட்கொள்வதால் இது ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லது. நம்ம எந்த ஒரு சமையலுமே செய்யவே இல்லை, அப்படியே அரைச்சி அப்படியே சேர்த்து சாப்பிட போகிறோம். இது ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. நான் கூட முதல்ல எப்படி இருக்குமோன்னு நினச்சேன். ஆனால் சாப்பிட்டதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது அப்படிங்கிறது. இந்த இட டீட்டெயில் ரெசிபி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் அழுத்திட்டு வந்துடுங்க. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க இதோட டீட்டெயில் ரெசிபியை பார்த்துடலாம். இந்த மாங்காய் சம்மந்திக்கு பாதி மாங்காய் எடுத்திருக்கேன். அது கிளிமூக்கு மாங்காய், மூக்கு மாங்கான்னு சொல்லக்கூடிய கிளிமூக்கு மாங்காய் எடுத்து தோல் சீவிட்டு பெரிய பெரிய துண்டுகளாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் இப்போ எடுத்திருக்க மாங்காய் பார்த்திங்கன்னா அரைப்பழமாக இருக்கிறதுனால லேசாக இனிப்பு சுவையும் இருக்கும். இதை அப்படியே சேர்த்து அரைக்க போகிறோம், சமைக்கணுங்கிற அவசியமே கிடையாது. 1/4 கிலோ அளவுக்கு மாங்காய் தோல் சீவி சேர்த்துருக்கேன். ஒரு 2 இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்து தோல் சீவிட்டு கழுவிட்டு நீட்ட நீட்டமாக கட் பண்ணி நம்ம கட் பண்ணி சேர்த்த மாங்காயோடு சேர்த்துருக்கேன். காரத்துக்கு நீங்கள் மிளகாய் சேர்த்துக்கோங்க. நார்மலான மிளகாய் கூட காஷ்மீரி ரெட் சில்லியும் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா கலர் பார்க்கறதுக்கு ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். கருவேப்பிலை 2 கொத்து கருவேப்பிலை உருவிட்டு கழுவிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு 7-8 சின்ன வெங்காயம், 1/4 கிலோ மாங்காய்க்கு 8 துண்டு அளவுக்கு சின்ன வெங்காயம் இருந்தால் போதும். கண்டிப்பாக சின்ன வெங்காயம் தான் இதுக்கு சுவை நல்லாயிருக்கும். உப்பு சேர்த்துக்கோங்க. மாங்காய்க்கு உப்பு தாராளமாக போடணும் அப்படிங்கிறதுனால 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். இது கலருக்காக தான். காரத்துக்கு மிளகாய் சேர்த்துட்டோம், கலருக்கு ரெட் சில்லி சேர்த்துருக்கோம். இதை அப்படியே பல்ஸில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ரொம்ப நைஸ் ஆகிடக்கூடாது, பல்ஸில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி 1 2 இடித்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான தேங்காய் இதில் சேர்க்க போகிறோம். 1/4 கிலோவுக்கு நல்ல ஒரு கைப்பிடி fist full of coconut, fresh coconut சேர்த்து அதையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ எல்லாத்தையுமே நல்லா அரைச்சிட்டோம். ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க, சட்னி மாதிரி ஆகிடும். பல்ஸில் அப்பப்போ லைட்டாக போட்டு போட்டு பல்ஸில் அரைச்சி எடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கொர கொரப்பாக இருக்கும். கொர கொரப்பாக இருந்தால் தான் உங்களுக்கு சாதத்தில் சேர்த்து சாப்பிடும்போது சுவை அட்டகாசமாக இருக்கும். ரொம்ப வழுவழுன்னு அரைச்சிட்டிங்கன்னா சாதத்தில் சேர்க்கும்போது பிசு பிசுன்னு கையில் பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக தான் நான் 1 2 அரைச்சி எடுத்துக்க சொல்கிறேன். இதை அப்படியே பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த தொக்கு வந்து சம்மந்தி வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து நீங்கள் சாப்பிட்லாம். ஒரு வாரம் வரைக்கும் கெட்டே போகாது. நம்ம சேர்த்துருக்க பொருள் வெங்காயம், மிளகாய், தேங்காய் இது எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக தான் சேர்த்துருக்கோம். இஞ்சி இதெல்லாம் சேர்த்துருக்கும் போது இதோட மனம் வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்குங்க. இந்த சுவையும் ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. ஊறுகாய் எல்லாம் தோற்று போயிடுங்க, அந்த அளவு சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குது. இந்த மாங்காய் சம்மந்தி செஞ்சுட்டு இதை நீங்கள் சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் சாப்பிடும்போது கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்து இந்த தொக்கையும் சேர்த்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா வேறு எதுவுமே வேணாங்க, இதுக்கு சைட் டிஷ்ஷே வேண்டாம், அந்த அளவு சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லுங்கள். இப்போ நான் இந்த மாங்காய் சம்மந்தியை சாதத்தோடு சேர்த்து சாப்பிட போகிறேன். சூடான சாதத்திற்கு ரொம்ப காம்பினேஷன் அட்டகாசமாக இருக்கும். இது நீங்கள் ஃப்ரைட் ரைஸ் கூட சர்வ் பண்ணாலுமே ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் இப்போ சூடான சாதம் எடுத்து வச்சுருக்கேன். அதில் கொஞ்சோண்டு தொக்கை சேர்த்துட்டு நல்லெண்ணெயும் கொஞ்சம் சேர்த்துட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கோங்க. அட்டகாசமாக இருக்கும். இது சாப்பிட சாப்பிட திகட்டாது, அந்த அளவுக்கு சுவையாக இருக்கும். வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. சுவை ரசிக்கலாம் வாங்க. Thanks for வாட்சிங்.